வணக்கம். Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எல்லை தாண்டிய திரைப்பிரதிகள். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. ஒரு மொழியில் வெற்றி பெற்ற படத்தை உடனே இன்னொரு மொழியில் மீண்டும் தயாரிப்பது இந்தியாவில் மிக சகஜமான ஒன்று. இதில் ஒலியை மட்டும் இன்னொரு மொழியில் மாற்றி வெளியிடப்படும் டப்பிங் படங்கள் வேறு வகை. தெலுங்கு மொழி படங்கள் முன்னொரு காலத்தில் ஏராளமாக இவ்வாறு மொழி மாற்றம் செய்யப்பட்டு தமிழில் வெளியாயின.
என் டி ராமாராவ், காந்தாராவ், ஜெயமாலினி, விட்டலாச்சார்யா, கிருஷ்ணா போன்ற பெயர்கள் இங்கே பிரசித்தி பெற்ற காரணங்கள் இத்தகைய திரைப்படங்களினால்தான். மற்றபடி வெற்றி பெற்ற வேறு மொழி திரைப்படங்களை இன்னொரு மொழியில் எடுப்பது மினிமம் கேரண்டி என்று சொல்லப்படும் கையை கடிக்காது என்ற நம்பிக்கையினால்தான். நடிகர் பாலாஜி திரைப்பட தயாரிப்பாளரானதும் அவர் கடைபிடித்த கொள்கை இந்த ரீமேக் தான். அவருடைய படங்களில் பெரும்பான்மை மறு ஆக்கங்கள் தான். எம்ஜிஆரும் சிவாஜியும் உச்சத்தில் இருக்கும்போது இத்தகைய திரைப்படங்களில் ஏராளமாக நடித்தார்கள். பின்னர் கமலஹாசனும் ரஜினிகாந்தும் இதை தொடர்ந்தனர். மண்வாசனையை பிரதிபலிக்காமல் பொழுதுபோக்கு அம்சங்களையும் உணர்ச்சிகளையும் சரியாக பிரதியெடுத்தாலே படங்கள் அதே தரத்தையும் வெற்றியையும் அடையும். ஆனால் பலரும் இதை கோட்டை விட்டு விடுவதுண்டு. மெஹபூப் கான் அறுபதுகளில் மதர் இந்தியா என்ற மகத்தான திரைப்படத்தை இயக்கினார். படம் பெரும் வெற்றி. வடமாநிலத்தில் நடக்கும் கதை. சம்பல் கொள்ளையர்கள், கிராமத்து வட்டி முதலாளிகள், எப்போது வேண்டுமானாலும் வந்து பெரும் அழிவை தரும் பெரு வெள்ளங்கள், அங்குள்ள கிராமத்து சம்பிரதாயங்கள், பிரத்யேக வறுமை, உடை அலங்காரங்கள் அனைத்துமே தமிழ் மண்ணுக்கு அந்நியமானவை. அதை அப்படியே பிரதியெடுக்கும் போது தமிழ் மக்களால் அதில் ஒன்றி போக முடியாது. மதர் இந்தியா தமிழில் புண்ணிய பூமி என்ற பெயரில் வெளிவந்து பெரும் தோல்வியை தழுவியது. சீதா அவுர் கீதா தமிழில் வாணிராணியாக வந்து பலத்த அடி வாங்கியது. ஆனால் பொழுதுபோக்கு திரைப்படங்களான ஜானி மேரா நாம் ராஜா என்ற பெயரிலும், சச்சா ஜூட்டா நினைத்ததை முடிப்பவன் என்ற பெயரிலும், பிரேம் நகர் வசந்த மாளிகை என்ற பெயரிலும், யாதோன் கி பாரத் நாளை நமதே என்ற பெயரிலும் வெளிவந்து பெரும் வெற்றியை அடைந்தன. மூலப்படத்தை கார்பன் காப்பியாக அப்படியே எடுக்காமல் மாற்றியும் சில சமயங்களில் சிதைத்தும் எடுக்கப்பட்ட படங்கள் பெரும் வெற்றியை அடைவதும் பெரிய ஆச்சரியம். பல படங்கள் தோல்வி அடைந்ததும் உண்டு. புகழ்பெற்ற இந்தி இயக்குனரான சாந்தாராம் தோ ஆங்கேன் பாராஹாத் என்ற படத்தை தானே நடித்து இயக்கினார். ஆறு பயங்கர கைதிகளை ஒரு திறந்த வெளி சிறையில் வைத்து ஒரு ஜெயிலர் திருத்துவது போல இயக்கியிருந்தார். தமிழில் எம்ஜிஆர் நடிக்க பல்லாண்டு வாழ்க என்ற பெயரில் வந்தது. தேவையில்லாத கனவு காட்சிகள், கைதிகளுக்கு வினோத ஒப்பனைகள் என்று படத்தை நாசம் செய்து அதன் ஆதார கருவையை சிதைத்து வைத்திருந்தனர். படமும் மக்களை கவரவில்லை.
படத்தை பார்த்து சாந்தாராம் மனம் வருந்தியதாகவும் ஒரு செய்தி வந்தது. கே பி கேசவதேவி எழுதிய ஓடையில் நின்னு சாக்கடையில் இருந்து மலையாளத்தில் சேதுமாதவன் இயக்கத்தில் சத்யன் நடிப்பில் வெளியானது. ஒரு எளிய கை ரிக்ஷாக்காரனாக சத்யன் பிரமாதமாக செய்திருந்தார். அதை தமிழில் பாபு என்ற பெயரில் சிவாஜி நடிக்க ரீமேக் செய்தனர். மலையாளத்தில் ஓ ரிக்ஷாவாலா என்ற பாடல் கதாநாயகனே இல்லாமல் படமாக்கப்பட்டது. தொழிலாளிகளின் உற்சாக பாடலை தமிழில் வரதப்பா வரதப்பா என்று மாற்றி விஜயஸ்ரீயுடன் சிவாஜி ஆடுவது போல எடுத்து காதல் சமாச்சாரங்களையும் கலந்து தந்தனர். ஆச்சரியமாக படம் பெரும் வெற்றி பெற்றது. இன்னொரு காரணம், இங்கு பலர் மூலப்படத்தை பார்த்ததில்லை. சிவாஜி தன் தேர்ந்த நடிப்பால் படத்தை உயர தூக்கிச் சென்று விட்டார். பல தரமான மலையாள படங்கள் தமிழில் கொத்து பரோட்டா போடப்பட்டாலும் வெற்றியடைந்தன என்பது பெரும் ஆச்சரியம். தேன்மாவின் கொம்பத்து பிரியதர்சன் இயக்கத்தில் மோகன்லால் நடித்து வெளிவந்த ஒரு இனிமையான திரைப்படம். ஒரு கிராமத்து முதலாளியும் வேலைக்காரனும் ஒரு நாடக கம்பெனி நடிகையும் முக்கிய கதாபாத்திரங்களாக வைக்கப்பட்டு உருவான திரைப்படம். கேரள கர்நாடக எல்லையில் கதை நடப்பது போல அமைத்திருந்தனர். தமிழில் இதை ரஜினிகாந்த் நடிப்பில் முத்து என்று தயாரித்தனர். கதையின் எளிமை சிதைக்கப்பட்டு படாடோபம் நிறைந்த ஒரு படமாக ஆடல் பாடல் சண்டை காட்சிகள் இரட்டை வேட ரஜினி என்று ஏகப்பட்ட மசாலாக்களை தூவி வெளிவந்தது. என்ன ஆச்சரியம், இதுவும் பெரும் வெற்றி பெற்றது. மணிச்சித்திரத்தால் பாசில் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு அற்புதமான மனோதத்துவ மர்மங்களை அடக்கிய திரைப்படம். மிகவும் கவனமாக கோர்க்கப்பட்ட கதாபாத்திரங்கள், கதைத்தளம் என்று வித்தியாசமாக செய்திருந்தனர். மோகன்லாலும் சுரேஷ் கோபியும் நடித்திருந்தனர். கதாநாயகியாக சோபனா. அவர் நடிப்பின் உச்சம் இந்த படம் என்று சொல்வார்கள். தமிழில் இதை பி வாசு சந்திரமுகி என்ற பெயரில் இயக்கினார். அனைத்து கதாபாத்திரங்களின் தன்மைகளும் மாற்றப்பட்டன. ஆபாச நகைச்சுவை சேர்க்கப்பட்டது. ஒரு அனகோண்டா பாம்பு கூடுதல் கவர்ச்சியாக இணைக்கப்பட்டது. எவ்வளவு சிதைத்திருந்தாலும் மக்கள் சந்திரமுகியை ஏற்றுக்கொண்டனர். நட்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த சிவாஜி புரொடக்ஷன்ஸ் மீண்டும் எழுவதற்கு இந்த திரைப்படம் பெரும் உந்து சக்தியாக விளங்கியது என்பது ஒரு பெரும் ஆச்சரியம். பி வாசுவிற்கு ஏற்கனவே பரதம் போன்ற ஒரு தரமான திரைப்படத்தை சீனு என்ற பெயரில் தமிழில் தந்த அனுபவம் உண்டு என்பதும் ஒரு செய்தி. அவர் தந்த ரீமேக்களில் சிறப்பாக அமைந்தது நடிகன். ஹிந்தியில் ஷம்மி கபூர் நடித்த புரொஃபசர் படத்தின் மறு ஆக்கம் இது. சத்யராஜ், கவுண்டமணி, மனோரமா மூவரும் தங்கள் சிறப்பான நடிப்பால் படத்தை வேறு உயரத்திற்கு கொண்டு போய்விட்டனர்.
கமல்ஹாசன் பல பிறமொழி படங்களை கவர்ந்து நிறைய படங்கள் எடுத்திருந்தாலும் உரிய அனுமதி பெற்று எடுத்த படங்களில் சிறப்பாக அமைந்த ஒன்று சத்யா. அர்ஜுன் என்ற ஹிந்தி படம்தான் மூலம். கமல் நடித்த இன்னொரு முக்கியமான படமான குருதி புனல் கோவிந்த் நிஹ்லானி இயக்கிய துரோக்கால் படத்தை அப்படியே எடுத்தது. ஆந்திர கலனில் மக்கள் போர் போன்ற தீவிரவாத குழுக்கள் பின்னணியில் மூலப்படம் இருந்தது. அதில் ஒரு நம்பகத்தன்மை இருந்தது. தமிழ்நாட்டில் அத்தகைய தீவிரவாத குழுக்களின் செயல்பாடுகள் குறைவு. ஆகவே பல காட்சிகள் தமிழ் படத்தில் யதார்த்தமாக அமையவில்லை. கமல் தயாரிப்பில் வெளிவந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு மலையாள ஆவநாழியின் ரீமேக். காட்சிக்கு காட்சி அப்படியே எடுத்ததால் தரம் குறையாமல் இருந்தது. மலையாளத்தில் வந்த முக்கியமான தரமான திரைப்படங்களில் ஒன்று சிபிமலையில் இயக்கிய கிரீடம். ஒரு தந்தையின் எதிர்பார்ப்புகள் தன் மகனுக்கு நேர்ந்த சில சம்பவங்களால் நொறுங்கி போவதை அற்புதமாக சித்தரித்த திரைப்படம். திலகனும் மோகன்லாலும் தந்தையும் மகனுமான சிறந்த நடிப்பை வழங்கியிருந்தனர். இது உடனே தெலுங்குக்கு சென்றது. சத்யநாராயணாவும் டாக்டர் ராஜசேகரும் நடித்திருந்தனர். அப்படியே மொழிமாற்றம் செய்து ஆம்பிளை என்ற பெயரில் தமிழில் வெளியிட்டனர். மூல திரைப்படத்திற்கு எந்த விதத்திலும் தீங்கு விளைவிக்கவில்லை. ஹிந்தியில் அமரீஷ் பூரியும் ஜாக்கி ஷராஃபும் நடித்த இந்த படம் நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழுக்கு மீண்டும் ஒரு ரவுண்ட் வந்தது. கிரீடம் என்ற பெயரிலேயே வந்த இந்த படத்தில் ராஜ்கிரனும் அஜித்தும் தந்தை மகனாய் நடித்தனர். பல காட்சிகள் மாற்றப்பட்டன. காமெடி ட்ராக் முக்கியம் பெற்றது. படத்தின் ஆதார ஆன்மா காணாமலே போனது. இதே போல இன்னொரு மோகன்லாலின் நல்ல படம் ஒன்று ஸ்படிகம். அதையும் தமிழில் காமெடி ட்ராக் சேர்த்து சுந்தர் சி நடிப்பில் வீராப்பு என்ற பெயரில் வெளியிட்டனர். பிரகாஷ்ராஜும் சுந்தரும் தங்கள் பங்குக்கு வைத்து செய்தார்கள். ஸ்ரீனிவாசன் மலையாளத்தில் புகழ்பெற்ற நடிகர், திரைக்கதை ஆசிரியர் மற்றும் இயக்குனரும் கூட. இவர் படங்களுக்கென்றே தனியான ரசிகர் குழாம் உண்டு. இவரது படங்கள் நிறைய தமிழில் மீண்டும் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. காந்தி நகர் செகண்ட் ஸ்ட்ரீட் என்பது அண்ணா நகர் முதல் தெரு என்றும், சன்மனசுள்ளவர்க்கு சமாதானம் என்பது இல்லம் என்ற பெயரிலும், நாடோடி காற்று என்பது கதாநாயகன் என்ற பெயரிலும், வடக்கு நோக்கி யந்திரம் என்பது திண்டுக்கல் சாரதி என்ற பெயரிலும், பாவம் பாவம் ராஜகுமாரன் என்பது கோபுர வாசலிலே என்ற பெயரிலும், சந்தேஷம் என்பது வீட்டைப்பார் நாட்டைப்பார் என்ற பெயரிலும், சிந்தாவிஷ்டையாய சியாமலா என்பது சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமி என்ற பெயரிலும், உதயநானு தாரம் என்பது வெள்ளித்திரை என்று ஏராளமான நல்ல திரைப்படங்கள் தமிழுக்கு வந்துள்ளன.
சிலவற்றை தவிர மலையாளத்தின் தரம் இவற்றில் காண கிடைக்கவில்லை. ஒரு காலத்தில் ஹிந்தி திரைப்படங்கள் சூப்பர் ஹிட்டுகளாக ஓடிக்கொண்டிருந்த போது அவற்றை பெரும் விலை கொடுத்து வாங்கி தமிழில் தயாரித்து வெளியிடுவது ஒரு லாபகரமான தொழிலாகவே இருந்தது. பி கிரேடு படங்களை பெரும்பாலும் மாடர்ன் தியேட்டர்ஸ் வெளியிட்டனர். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், வல்லவனுக்கு வல்லவன், இரு வல்லவர்கள் போன்ற படங்கள் எல்லாம் ஹிந்தியில் இருந்து வந்தவையே. ஆராதனா, வக்த், ஹம்ராஸ், யாதோன் கி பாராத், ஷோலே, குர்பானி, பாபி போன்ற திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் நூறு நாட்களை கடந்து வெள்ளி விழாவையெல்லாம் தொட்டவை. ஆராதனா சிவகாமியின் செல்வன் என்ற பெயரில் வெளிவந்து தோல்வி கண்டது. ஜன்ஜீர் படத்தில் அமிதாப் பிரான் நடித்த வேடங்களில் தமிழில் எம்ஜிஆரே இரட்டை வேடங்களில் நடித்தார். படம் ஓடவே இல்லை. டான், தீவார் திரைப்படங்கள் ரஜினி நடிக்க பில்லா, தீ என்று வந்தன. குர்பானி விடுதலையாக வெளிவந்தது. ரஜினி சிவாஜி இருந்தும் வெற்றி பெறவில்லை. பாலாஜி நீண்ட நாட்களாக ஷோலேவை தமிழில் எடுக்க வேண்டும் என்ற கனவில் இருந்தார். நல்ல வேளை எடுக்கவில்லை, தப்பித்தார். ஆனாலும் மிஸ்டர் இந்தியா என்ற வெற்றி பெற்ற படத்தை தமிழில் பாக்யராஜ் நடிக்க ரத்தத்தின் ரத்தமே என்ற பெயரில் எடுத்து தன் சாம்ராஜ்யத்தையே மரணப்படுக்கைக்கு எடுத்துச் சென்றார். இந்த மொழிமாற்ற படங்களின் அலையில் கலைஞர் கருணாநிதி கூட தப்பிக்கவில்லை. அவர்கள் குடும்ப நிறுவனங்கள் தயாரித்த பல மலையாள மூல தமிழாக்க படங்களுக்கு அவர் வசனம் எழுதியிருக்கிறார். பாசப்பறவைகள், பாலைவன ரோஜாக்கள், நியாயத்தராசு போன்ற படங்கள் குறிப்பிடத்தக்கவை. பஞ்சாக்னி திரைப்படம் மலையாள எழுத்தாளரும் திரைக்கதை ஆசிரியருமான எம் டி வாசுதேவன் எழுதியது. பிரபல நக்சலைட் போராளியான அஜிதா வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட படம். தமிழ்நாட்டவருக்கு அந்த பிரச்சனைகளின் வீரியம் தெரியாது என்பதால் படம் யாரையும் தொடவில்லை. கலைஞர் மறைந்தாலும் அவர் பேரனான உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராவதற்கு முன் நடித்த பல திரைப்படங்கள் வேற்று மொழி படங்களில் தமிழ் மறு ஆக்கங்கள் தான் என்பதுதான் புத்தம் புதிய செய்தி. நன்றி, வணக்கம்.